ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
எல்லாருக்கும் ஒரு அற்புதமான குரு பயிற்சி யாகம் ரொம்ப பிரமாதமாக நடந்து இன்னைக்கு ஒரு வியாழக்கிழமை. பொதுவாகவே நம்மெல்லாம் எப்பவுமே வியாழக்கிழமை குருமார்களை சந்திக்கிறதுக்கு ரொம்ப உற்சாகத்தோட போவோம். ஒரு ஜோசியம் பார்க்க வர்றவங்க கூட எல்லாருமே அப்படி தான் வருவாங்க. சார் இன்னைக்கு வியாழக்கிழமை உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. அதுலேயும் இப்போ அருமையான ஒரு புத்த பௌர்ணமி முடிஞ்சு அருமையாக ஒரு நல்ல நாளில் ஒரு மலை அடிவாரத்தில் அந்த அர்த்தநாரீஸ்வரர் அருளால் உங்களை எல்லாரையும் இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கக்கூடிய இறையருளும் அந்த தெய்வீகமான அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த அஞ்சாம் இடத்துக்கு எவ்வளோ பவருங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இப்பேற்பட்ட ஒரு நல்ல இடத்துல கூடியிருக்கக்கூடிய நல்ல விஷயத்துக்காக கூடியிருக்கோம். நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கல்யாணம், ஒரு பாட்டு கேட்குறதெல்லாம் போவோம். இந்த கருத்து கலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இந்த ஜோதிட நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கிறதுல பெருமை. எனக்கு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகக்கூடிய குரு எப்படியெல்லாம் பலன் தருவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொதுவாகவே குரு பகவான் அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழு சுபர். அவர் வந்து சுபமான ஒரு கிரகம். குரு முன்னிற்க அப்படின்னு சொல்லி எழுதுவாங்க. இந்த பத்திரிகையில எழுதும் போது எல்லா விஷயத்திலையும் குரு முன்னாடி நிற்கணுங்கிறான். நீச்சமாயிருந்தாலும் உச்சமாயிருந்தாலும் அவர் எப்படி இருந்தாலும் குருங்கிற ஸ்தானத்திலிருந்து அவர் இறங்குறது இல்லை. அதனால அந்த குரு பார்வை பயங்கர பலம் செய்யும். அந்த குரு நின்ற இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு குரு நின்ற இடம் பால்னு சொல்றாங்க. இந்த குரு பகவான் வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, குரு பகவானை கும்பிடுறதுனால ஏதாவது வந்து நமக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னா, சயின்டிஃபிக்காக சொல்லணும்னா நம்ம சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜன் அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம குரு பகவானை எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி குரு பகவானினுடைய உடம்புல வந்து இருக்கக்கூடிய லிவர் பாகம் நம்ம இதெல்லாம் வந்து அந்த குரு பகவானினுடைய இதாக குறிச்சு எடுத்துக்கிறோம். இப்போ இப்படியே பார்த்துட்டு இருக்கிற சூழ்நிலையில நம்ம ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இவ்வளவு நாள் ஜென்ம குருவா இருந்த ரிஷப ராசியில் இருந்த குரு இப்ப மிதுன ராசிக்கு போறாரு. மிதுன ராசிக்கு போறதுனால அஞ்சாம் பார்வையா இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும்னு நம்ம சொல்றோம். அடுத்தது ஏழாம் பார்வையா இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு நல்லா இருக்கும், கும்ப ராசிக்கு நல்லா இருக்கும். இதெல்லாம் ரொம்ப நம்ம 5, 7, 9 பார்வைகள் குருவுக்கு இருக்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம் தான். இதுல வந்து இந்த ராசிக்கு மட்டும் சொல்லாம அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய கிரகங்களுக்கும் நம்ம சேர்த்து சொல்றோம். ஒரு பார்வை வாங்கின கிரகங்கள். இப்ப பொதுவாகவே சுருக்கமா சொல்லப்போனா, யாருக்கெல்லாம் மிதுனத்துல சனி இருக்கோ அந்த இடத்துக்கு இப்ப குரு வந்திருக்காரு. அவங்களுக்கெல்லாம் தங்களுடைய உழைப்புக்கு மிஞ்சின ஒரு லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம சொல்லக்கூடிய இந்த 3 இடத்துல எங்க இருந்தாலும் அவருடைய பலன்கள் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஒருத்தருடைய வாழ்க்கையில முன்னேறணும், நான் நல்லா டெவலப் ஆகணுங்க, எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, அவங்கள மாதிரி நான் வளரணும்னா ஒரு சின்ன கதை எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருடைய வாழ்க்கையில் வந்து ரொம்ப டெவலப் ஆகி முன்னேறிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கவங்கள பார்த்து ஒரு நல்ல உயர்ந்த குணம் வருது அப்படின்னா அது குருவினுடைய அருள் பூரணமாக இருக்கணும். 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு குருவினுடைய பார்வை இருப்பவர்கள் யார் எதை கேட்டாலும் கொடுத்துருவாங்க. நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க, எங்களுக்கு அதாவது இந்த பேனா நல்லா இருக்கு அப்படின்னா, ஆனால் நீங்கள் வேணா வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. 5ஆம் இடத்தை குரு பார்ப்பவர்கள் எல்லா விஷயத்திலையும் பெருந்தன்மையாக இருப்பாங்க. பெருந்தன்மைனா என்னன்னு கேட்டிங்கன்னா, சில குருநாதர்கிட்ட போய் படிக்க போகிறோம். படிக்க போகும்போது சார் இது என்ன அப்படின்னா அது அப்புறம் சொல்லித்தரேன். சில குருநாதர்கிட்ட போய் கேட்டோம்னா அது உனக்கு இனி டைம் வராது, இது அப்புறம் சொல்லித்தரேன் அப்புறம் சொல்லித்தரேன்னு சொல்கிறவங்க இருப்பாங்க. நான் இந்த 5ஆம் இடத்தை பார்க்குற குருநாதர் இப்பயே தெரிஞ்சுக்கோ, ஃபோன் பேசும்போது கூட நமக்கு ஒரு 2 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான் இந்த குருவின் பார்வை அப்படிங்கிறது வந்து நம்ம ஜாதகத்தில் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சத்தை சொன்ன மாதிரி குருவை நீ தேடி போய் அலைய வேண்டியதில்லை, குரு உன்னை தேடி வருவார். அதுதான் குரு பகவானினுடைய பிரமாதமான விஷயம். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது, எனக்கு ஒரு குருநாதர் கிடைக்காதா, எனக்கு ஒரு குருநாதர் கிடைக்காதான்னு. எனக்கு கிடைச்ச குருநாதர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அவ்வளோ அருமையான குருநாதர். நான் வண்டியில் போயிட்டு இருக்கேன் 1995ல். என் குருநாதர் கேட்குறாரு, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறாரு. ஏதோ கோபமாக இருக்காராட்டுருக்குன்னு போனால் டீ போட்டு வச்சுட்டு உட்காந்துருக்காரு. டீ வந்து ஒரு டம்ளரில் போட்டு வச்சுட்டு ரெண்டு டம்ளரையும் மூடி வச்சுட்டு வா டீ சாப்பிட்டு அப்புறம் படிக்கலாம் அப்படிம்பார். எப்பேற்பட்ட குருநாதர்லாம் கிடைச்சிருக்காங்க. அதே மாதிரி நிறைய நான் பெருமையாக சொல்லணும்னு நினைக்கிறவங்கள ஒரு முக்கியமானவங்களில் ஜிகே ஐயா இருக்கார், ரொம்ப அற்புதமான குருநாதர். அதுக்கப்புறம் தங்கப்பாண்டியன் ஐயா, என்ன எளிமையான ஒரு மனிதர், என்னால் நம்பவே முடியல. ஒரு 10 வருஷத்துல இந்த அளவுக்கு வந்து ஒரு அற்புதமாக ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வந்திருக்காரு. விஜயன் ஐயா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லி கொடுக்கும்போது புரிகிற மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. புரிகிற மாதிரி நமக்கு வந்து இந்த ஜோதிடம்ங்கிற ஒரு கலை எழுதி வச்சது நிறைய இருக்கு, நிறைய பாடல்கள் இருக்கு. ஆனால் ஒரு குருநாதர் தொட்டு வச்சாதான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது புரியும். இது வந்து நீங்கள் நம்பி தான் ஆகணும். ஒரு கால்குலேஷன் 2 × 2 4 அப்படிங்கிறத எப்படி 2 × 2 4 அப்படின்னு சொல்லி கொடுத்தாதான் வரும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய குருநாதர்லாம் இங்கே எல்லாருமே இருக்காங்க. அவங்க எல்லாருமே ஒரு மாணவரை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாணவர்களும் கண்டிப்பாக வந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுருக்காங்க. இன்னைக்கு அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது யூடியூப்ல எல்லாரும் எனக்கு ஃபோன் பண்றவங்க எல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, சார் இதை நம்பலாமா சார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்புறம் இன்னொருத்தர், சார் இவர் சொல்றதை நம்பலாமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் என்னுடைய முறை பிரகாரம் உங்களுடைய குருநாதர் என்ன சொல்லியிருக்காரோ அதுலேருந்து நீங்கள் மாறவே மாறாதீங்க. உங்க குருநாதர் என்ன சொல்றார் இதுதான், அந்த குருவை கெட்டியா பிடிச்சுக்கணும். அது முதல் பாயிண்ட். ரெண்டாவது, உங்க ஜாதகத்துல குரு பகவான் சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட குரு பகவானை வணங்கி செய்யணும். ஒரு பொண்ணு என்கிட்ட கேட்டுச்சு, காசே இல்லைங்க, எப்ப பார்த்தாலும் சம்பாதிக்கிறேன், மாச கடைசிக்குள்ள செலவாயிருது, ஏதாவது ஒரு பரிகாரம். என்ன பரிகாரம் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறீங்க? ஒரு 10,000 ரூபாய்க்கு செலவு சொன்னா அந்த அம்மா என்ன சொல்லுவோம்? நான் எளிமையான பரிகாரம் சொன்னேன். சுக்கிர ஓரையிலையும் குரு ஓரையிலையும் நீங்க பணங்கள் கொடுத்து வாங்குங்க அப்படின்னு. அந்த பொண்ணு சொல்லுச்சு, எல்ஐசிக்கு பணம் கட்டினங்க, பால்காரனுக்கு பணம் கொடுத்தங்க. அந்த பொண்ணு சொல்லுது, 3 மாசத்துல நான் 30,000 ரூபாய் மிச்சம் பண்ணியிருக்கேங்க அப்படிங்குது. இது உண்மை, நடந்த உண்மை, பொய்யெல்லாம் கிடையாது, நிஜமா நடந்த உண்மை. எப்படி ஜோசியத்தை நம்பாம இருக்க முடியும்? நிஜமா நடந்த உண்மை. அந்த குரு சுக்கிர ஓரையை ஃபாலோ பண்றவங்க வந்து நிறைய பேர் இன்னைக்கும் பணம் நிறைய சேர்த்திட்டு தான் இருக்காங்க. நாங்கெல்லாம் ஜோசியத்தை நம்ப மாட்டோம், நாங்கெல்லாம் ஜோசியத்தை செய்ய மாட்டோம் அப்படின்னு விளையாட்டா சொல்லுவோம். சந்திராஷ்டம தன்னைக்கு நீங்க கருப்பு சட்டை போட்டு கொஞ்சம் தூரம் டூ வீலர்ல போய் தான் பாருங்களேன், சந்திராஷ்டமத்தினுடைய விளைவு என்ன அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இன்னைக்கு அந்த நிலைமை இல்லை. ஏன்னா 98% எல்லாருமே ஜோதிடத்தை பார்க்குறாங்க. நிறைய நாத்திகர்கள் கூட, கடவுளை நம்பாதவர்கள் கூட ஜோதிடத்தை வந்து பார்க்குறாங்க. நிறைய பேர் பார்க்குறாங்க, எங்கிட்டயே வந்து பார்க்குறாங்க, அவங்களே பார்க்குறாங்க. நிறைய பேர் எங்களுக்கு கால்குலேஷன் சயின்ஸுங்க அப்படின்னு சொல்லி யூனிவர்சிட்டியில் எல்லாருமே இன்னைக்கு வந்து ஜோதிட பாடம் மிகப்பெரிய அளவில் எல்லாரும் படிக்கிறாங்க. அதுக்கு நமக்கு நல்ல குருநாதர்கள் கிடைச்சிருக்காங்க. நீங்களும் நல்லா படிங்க. ஒரு பெரிய முக்கியமான விஷயம், எல்லாரும் இங்கே படிச்சுட்டு தான் வந்திருக்கீங்க. சரஸ்வதியே இன்னும் படிச்சுட்டு தான் இருக்காங்களாமா அப்படின்னா நம்மளாம் இன்னும் படிச்சுட்டே இருக்கணும். அப்டேட்டட் படிச்சாச்சு அப்படின்னு ஜோசியத்தில் யாராவது இருந்தால் சொல்லுங்க. என் குருநாதர் ஒருத்தர் ரொம்ப ரொம்ப இந்த பள்ளிப்பாளையத்தில் இருந்தார், செங்குட்டு வேலுன்னு சொல்லி. அவர் என்கிட்ட சொல்றாரு, நாராஜ் யாராவது வந்து நல்லா சொல்லித்தரவங்க இருந்தால் கை கட்டி வாய் பொத்தி அந்த குருநாதர்கிட்ட ஜோசியம் படிக்கணும், நீ கூட்டிட்டு போறியா அப்படின்னு கேட்கிறாரு. அவரே கடல், அவரே அப்படி அளவுக்கு சொல்றாரு. அப்போ ஜோதிடம் படிச்சுட்டே இருங்க, அப்டேட் ஆயிட்டே இருங்க. இன்னைக்கு தெரிஞ்சிருச்சு நாளைக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. சுகர்நாடி மெத்தட்னு ஒரு மெத்தட்ல பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. பாரம்பரியம் எடுத்தீங்கன்னா நிறைய இருக்கு. நியூமராலஜி எடுத்தீங்கன்னா நிறைய இருக்கு. எதை எடுத்தாலும் நீங்க இன்னும் படிங்க படிங்க படிங்க, படிச்சுட்டே இருங்க, அப்டேட் ஆயிட்டே இருங்க. ஏன்னா எல்லா தொழிலுக்கும் ரிட்டையர்மெண்ட் இருக்கு, நம்ம தொழிலுக்கு ரிட்டையர்மெண்ட்டே இல்லை. பெரிய விஷயமா இல்லையா? நம்ம தொழிலுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. என்னப்பா உனக்கு எங்க இருக்கு? 7ல சுக்கிரனா, சரி கொஞ்சம் வெயிட் பண்ணு, கலஸ்தர தோசை இருக்கு, இப்படி கல்யாணம் ஆகும், சரிப்பா. கடைசி நிமிஷத்துல கூட 100 ரூபா சம்பாரிச்ச ஜோசியர் எனக்கு தெரியும். அதனால இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஜோதிட தெய்வீக கலையை இப்போ படிச்சிருக்கோம் நம்ம நினைக்கிறோம், ஆனால் அது முற்றிலும் பொய். போன ஜென்மத்தில் நம்ம தாய் தந்தையினுடைய புண்ணியத்தில் நம்ம பூர்வ ஜென்மத்தில் நமக்கு கிடைச்ச இந்த அற்புதமான இந்த ஜோதிடத்தை நம்மளும் படிப்போம், நமக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். இப்படி ஒரு அருமையான வாய்ப்பை எனக்கு கொடுத்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான இந்த கூட்டத்தில் எல்லாரும் ஜோதிடம் படிக்கணும். அந்த ஜோதிட படிப்பு நம்மளை எப்படி உயர்த்துருங்க. கால்குலேஷன் மிஸ் ஆகாம போடுங்க, பொறுமையா படிப்போம். இன்னைக்கு படிச்சிடணும் நாளைக்கு படிச்சிடணும் அவசரமே வேண்டாம். பதட்டம் இல்லாம பொறுமையா படிப்புங்க. உங்களுக்கு தேவையான குருநாதர் இந்த பிரபஞ்சத்துல பிறந்திருக்காங்க. கண்டிப்பா அவங்க உங்களை தேடி வருவாங்க. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம், வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அப்படிங்களா?